ஃப்ரெண்ட்ஸ் வாங்க இப்போ செய்வோம்.
Prawn biryani
அதுக்கு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். ஒரு வெங்காயம் அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் இப்போ எல்லாமே அரைச்சி தான் ஊற்ற போகிறேன். அடுத்தது தக்காளி அரைச்சி ஊற்றிக்கலாம். ஒரு தக்காளி ஊற்றிக்கோங்க. ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி. அடுத்தது கொத்தமல்லி, புதினா, ஒரு பச்சை மிளகாய் அரைச்சிட்டோம், அதையும் ஊற்றிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம் அரைச்சி. இங்கே பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ எல்லாம் ஒட்டுக்கா ஒரு கிளறி கிளறி விடுவோம். இங்கே பாருங்கள், நம்ம வெங்காயம், தக்காளி, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாமே நம்ம அரைச்சி தான் ஊற்றிருக்கிறோம். அது நைஸாக அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டாக அரைச்சி அரைச்சி ஊற்றினோம்னா நல்லாயிருக்கும். அது குட்டீஸுங்க சாப்பிடும்போது இன்னும் நல்லாயிருக்கும். பெரியவங்களும் அந்த வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி இதெல்லாம் எடுத்து வைக்க மாட்டாங்க, சின்னவங்களும் எடுத்து வைக்க மாட்டாங்க. நம்ம ரைஸ் மட்டும் இருக்கும், இந்த ப்ரான் மட்டும் இருக்கும். மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் பிரியாணி செஞ்சால் இப்படி தான் நாங்கள் செய்வோம். இங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு உப்பு வேணுமோ அந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் தயிர் போட்டுக்கிட்டேன். நல்லா ஒட்டுக்கா கிளறி விடணும். இப்போ நல்லா மசாலா குக் ஆயிடுச்சு. இப்போ நான் இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். இதுக்கு 2 கிளாஸ் தண்ணி ஊற்ற போகிறேன். 1, 2. இப்போ உப்பு காரெல்லாம் செக் பண்ணிக்கோங்க, கரெக்டாக இருக்குது. இப்போ மூடி போட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். தண்ணி கொதிக்கட்டும். தண்ணி கொதிச்சோன்னா நம்ம அரிசி போட்டுடலாம். இப்போ நம்ம பிரானை போட்டுடலாம். பிரானை போட்டுட்டு மூடி வைப்போம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுடலாம்.
இப்போ நம்ம கொஞ்சமாக லெமன் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ரெண்டு விசில் வந்தோன்னா ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு விசில் வந்தோன்னா ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாங்க, இப்போ ரெண்டு விசில் விட்டாச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாவ், சூப்பராக வந்திருக்கு.
Prawn biryani.
மசாலாவோட சேர்ந்து நல்லா குக்காகி வந்திருக்கு. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பொல பொலன்னு வேற இருக்கு. சூடான சுவையான எங்கள் வீட்டு ஸ்டைலில் ரெடி ஆச்சு.
Prawn biryani.
வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Like, share and subscribe.